வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓராண்டுகளுக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திப்பதில் உண்மையிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த படம் வளர்ந்த விதம், இந்த படம் இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறதுக்கு முழு மூச்சாக காரணமாக இருந்த என்னுடைய தயாரிப்பாளர் திரு விஜயகுமார் அவர்களுக்கும், அதனைத் தொடர்ந்து எனக்கு முழு மூச்சாக இப்படத்தினை தயாரிப்பதற்காக முன்வந்த கோவையை சேர்ந்த ஆஞ்சநேயா புரொடக்ஷன்ஸ் ஆஞ்சநேயா கந்தசாமி சார் மற்றும் கணேசன் சார் ஆகியோர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இப்படத்தில் பணியாற்றிய அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த நல்ல நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேற்கொண்டு இந்த படத்தை இப்போ பார்த்தீங்க, உங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை கேட்கலாம், அது சொந்தமாக விவாதிக்கலாம்.
சரி, அடுத்தவங்க பேசணும். ஒவ்வொருத்தராக பேசுங்க.
நீங்கள் தான் பேசணும், சொல்லுங்க எல்லாத்துக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களை ரெண்டாவது டைம் மீட் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படம் எப்படி வந்திருக்கு, என்ன வந்திருக்குன்றது உங்களுடைய கருத்தை நல்லபடியாக சொல்லுங்கள். அப்புறம் என்ன சொல்கிறது புரியல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் வந்ததுக்கு. படத்தை பற்றி நல்லா உங்கள் கையில் தான் இருக்குது இப்போதைக்கு. ஏன்னா நாங்கள் ஹீரோ ஹீரோயினை எவ்வளவோ ட்ரை பண்ணி கூப்பிட்டு பார்த்தோம். அவங்களுக்கு ஏதோ வேலை பளு காரணமாக வர முடியல அப்படின்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல. நாங்கள் ஒரு 5-6 டைம் ட்ரை பண்ணி பார்த்தோம், முடியல. அதனால் இந்த படத்தோட எல்லா இதுவுமே உங்கள் மாதிரி பத்திரிகையாளர்கள் மற்ற நண்பர்களோட கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த படத்தை வெற்றி பெற செய்யணும்னு தாழ்மையுடன் கேட்டுறேன். ரொம்ப நன்றி. Thank you.
Sir
ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஞ்சநேயா புரொடக்ஷன்
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. சத்தமாக.
சார்பாக பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் பார்த்துருக்கீங்க, பார்த்துட்டு நல்ல தயார் பத்திரிகையாளர் நண்பர்கள் உங்களோட கருத்துக்களை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
sir, music sir,
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு த்ரில்லர் மியூசிக் அப்படின்னு த்ரில்லர் இதுன்னு சொல்லியிருந்தாரு. பட் படம் பார்க்க பார்க்க தான் அந்த முதல் சொன்ன அந்த பெட்டு ஒரு கதையை சொல்லுதுன்றது வந்து எனக்கு ரொம்ப வித்தியாசமாகப்பட்டது. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ஒரு நல்ல ரிவ்யூ கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையோடு இருக்கோம். இந்த படத்துக்கு வாழ்த்துக்கள்.
Cameraman
sir, cameraman sir,
Gokul sir வாங்க,
game sir,
வாங்க கோகுல் சார் வாங்க.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த படம் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தோட கருத்துக்களை மக்களுக்கு நல்லபடியாக அதை கொண்டு போய் சேர்க்கணும், வெற்றி படம் ஆக்கி தரணும்னு எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன்.
Sachin.
நீங்கள் பேசுங்க. இல்லை இல்லை,
போதும், இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து கேரளாவிலே ஆர்டிஸ்ட்டு. ஃபஸ்ட்டு என்னோட ஃபஸ்ட்டு படம் தான் தி பெட். அதில் மணிபாரதி சாருக்கும் விஜயகுமார் சாருக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
Sound sound.
இந்த மூணு எல்லா டீமுக்கு எல்லாரும் நல்லபடியாக நடிச்சிருக்கேன்.
சவுண்டா சொல்லுங்க, அப்பதான் கேட்கும் நல்லபடியா நடிச்சிருக்கு. நன்றி. பாண்டியன்.
அன்பு உறவுகளுக்கு இந்த பிளாக் பாண்டியன் பணிவான வணக்கங்கள். ஒவ்வொரு படமும் உங்களுக்கு தெரியாத சட்டத்திட்டம் ஒன்று உண்டு. அந்த படம் வெளியில் வர்றதுக்கு ரொம்பவே போராட்டம் இருக்கும். ஸோ இது வந்து இன்னைக்கு இந்த படம் வந்து வர ஜனவரி 2ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. டைரக்டர் மணிபாரதி சார் அண்ட் விஜயகுமார்ண்ணே அந்த ஆஞ்சநேயா ப்ரொடக்ஷன்ஸ்க்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் வந்து டேரக்டரோட ஒரு ரெண்டாவது படம். ஸோ டீமாக அது ஒர்க் பண்ணது ஒரு சந்தோஷம். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவருக்கு நன்றி. இது வந்து எனக்கே புதுசாக இருக்குது இப்போ பார்க்கும்பொழுது. இது வரைக்கும் நான் அந்த மாதிரி கதாபாத்திரங்கள் வந்து ஃப்ரெண்டு கேரக்டர் நிறைய பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு பெட்டு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இந்த கதையை சார் சொல்லியிருக்கிறாரு. எப்பயுமே எங்கள் டேரக்டர்கிட்ட ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் யூ படமும் எடுக்க மாட்டார், ஏ படமும் எடுக்க மாட்டார். யூக்கும் ஏக்கும் நடுவில் யூஏவை தான் எடுப்பார். ஸோ அதனால் அந்த வகையில் நானே இப்போ தான் பார்க்குறேன் சார். அதனால சொல்கிறேன், நீங்கள் எங்கள் சீனை தாண்டி நிறைய விஷயங்கள் பயங்கரமாக வச்சுருக்கீங்க. ஸோ அதில் வந்து இப்போ தான் நானும் படம் பார்க்குறதுனால எனக்கும் வந்து ஒரு த்ரில்லிங்காக தான் இருந்தது. ஸோ மியூசிக் தாஜ்மஹால் சார் பண்ணியிருக்காங்க. ஸோ என்டையர் டீம் நல்லா பண்ணியிருக்காங்கன்னு நம்புகிறேன். எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. வாழ்த்துக்கள் சார், ரொம்ப நன்றி.
பாண்டிக்கு ரொம்ப நாளுக்கு நல்ல சீன் நல்லா இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆமாம், பாண்டி சம்பளமே ஏய் சம்பளமே கொடுத்தாரு.
எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. எல்லாரும் உங்க சப்போர்ட் எல்லாரும் கொடுத்து நல்லபடியாக
போதும் போதும்.
Second hero, second hero, second hero.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆக்சுவலாக சாரோட இது எனக்கு ரெண்டாவது படம்.
பெட்டு பார்ட் 2ல
இந்த வாய்ப்பு கொடுத்த என் ப்ரொடியூசர்ஸ் அண்ட் மணிபாரதி சாருக்கு ரொம்ப நன்றி. Thank you. ரத்தின சுருக்கம் உங்களுக்கு
எல்லாருக்கும் press and media people எல்லாருக்கும் இன்னும் கேட்கலையா? நீங்க தானா? பிரஸ் அண்ட் மீடியா பீப்புள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு படம் வந்து வெளியே வர்றது, ரிலீஸ் ஆகிறதே ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அது ஒரு இவ்வளோ பெரிய ரிஸ்க்காக பார்க்காம அது ஒரு பெரிய ஒரு விஷயம் எடுத்ததுக்கு ஒரு ப்ரொடியூசருக்கு ஒரு பெரிய நன்றி. So Vijayakumar sir, thank you. And அதை வந்து இதை இயக்குன எங்களோட டைரக்டர் மணிபாரதி சார், அவருக்கும் நன்றி. அண்ட் இந்த படத்தில் ஹீரோ ஹீரோயின்றதை தாண்டி இந்த படத்தில் ஹீரோவே வந்து பெட்டு தான். எல்லார் வீட்லேயும் நம்ம வந்து பெட்டு வச்சிருப்போம். ஒரு பெட்டு சாஃப்டாக இருக்கும், ஒரு பெட்டு ஹார்டாக இருக்கும், ஒரு பெட்டு எப்படி இருக்குன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு விதமான ஒரு படமாக்கப்பட்ட ஒரு பெட்டு தான் வந்து இந்த பெட்.
டைரக்டர் கூட இந்த பிளாஸ்டிக்
இப்போதான் யோசிச்சேன். ஸோ இந்த பெட் நீங்கள் தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ எல்லாரோட ஹார்ட் ஒர்க்கும் இருக்குது இந்த படத்தில். முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து டிஓபி. ஸோ கோகுல் சார் சூப்பராக பண்ணியிருந்தார் விஷுவலாக. ஸோ இந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். அண்ட் நன்றி. சின்ன படங்களை பெரிய படமாக்குறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. So thank you, thank you so much.
கடைசி வரைக்கும் பேட்டு யூஸ் பண்ணவே இல்லை போல இருக்கு. ரொம்ப வருத்தப்பட்டீங்களோ?